விநாயகர் சதுர்த்தியொட்டி மதுரை கீழவாசல் பகுதியில் விநாயகர் சதுர்த்தியொட்டி விநாயகர் சிலையில் பூஜை பொருட்கள் விற்பனை மும்முரமாக நடைபெற்று வருகிறது. கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் இருக்கிறார் எமது செய்தியாளர் நாகேந்திரன். நாகேந்திரன், விநாயகர் சதுர்த்தி விழா மிக கோலாகலமாக நடைபெற்று வரக்கூடிய வேளையில் நீங்கள் இருக்கக்கூடிய பகுதியில் இந்த பொருட்களின் விற்பனைகள் எல்லாம் எவ்வாறாக இருக்கிறது, மக்களின் வரவேற்பு எவ்வாறாக இருக்கிறது?
வணக்கம் பிரீதா. நாம் தற்போது மதுரை அந்த கீழவாசல் பகுதியில் இருந்து வருகிறோம். தற்போது நமது ஒளிப்பதிவாளர் அந்த காட்டுவார் அந்த காட்சிகளை நாம் நேரடியாக பார்க்கலாம். விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு இந்த பகுதியில் வந்து அந்த பூ பூஜை பொருட்கள் என்பது இறுதிக்கட்ட விற்பனை தற்போது நடைபெற்று வருகின்றது. இன்று வந்து நாடு முழுவதும் அந்த விநாயகர் சதுர்த்திக்காக அந்த அது கொண்டாடப்படும் நிலையில் தற்போது அந்த கீழவாசல் பகுதியில் அந்த பூஜை பொருட்களின் விற்பனை தற்போது விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. இந்த பகுதியில் கூட வந்து பார்க்கலாம், எத்தனையோ அந்த வ வண்ணங்களில் வந்து ரெடிமேட் பிள்ளையார்கள் வந்து வந்தாலும் இந்த பகுதியில் வந்து மதுரை விளாச்சேரி பகுதியில் இருந்து களிமண்ணால் செய்யப்பட்ட இந்த விநாயகர் சிலைகள் வந்து தற்போது செய்யப்பட்டு வருகிறது. அதை பொதுமக்கள் ஆர்வமுடன் வாங்கி செல்கிறார்கள். இது குறித்து அவர்களுமே கேட்கலாம். ஆனால் இப்போ நீங்கள் எந்த பகுதியிலிருந்து வந்திருக்கீங்க? இந்த களிமண்ணால் செய்யப்படக்கூடிய இந்த விநாயகர் சிலைகள் வாங்குறதுக்கு மக்கள் எந்த அளவுக்கு ஆர்வமாக இருக்காங்க?
நாங்கள் விளாச்சேரி கிராமத்திலேருந்து வரோம் சார். நாங்கள் பூர்வீக பூர்வீகமே விளாச்சேரி. நாங்கள் கு குயவர் வேளார்னு சொல்லுவாங்க. மண்பாண்ட தொழில் தான் செய்கிறோம். வருஷம் பூரா ம விநாயகர் சதுர்த்திக்கு விநாயகர் சிலை இது என்ன செஞ்சு கொடுப்போம். முன்ன காட்டி வந்து இப்போ வந்து நல்ல ஆர்வத்தோடு வந்து களிமண் விநாயகர்னு கேட்டு வந்து வாங்குறாங்க. கரைக்கணும், தண்ணியில் கரைக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டு வந்து வாங்கிட்டு போகிறாங்க சார். முன்ன கூடிக்கு இப்போ நல்லா தெளிவாக இருக்குங்க சார். மக்கள் ஆர்வத்தோடு வந்து வாங்கிக்கிறாங்க. அப்பாங்கிட்ட அப்படியே. ஆ.
ஐயா நீங்கள் சொல்லுங்கள், இப்போ இந்த விநாயகர் சிலைகள் விற்பனைகள்லாம் எப்படி இருக்குது? அதே மாதிரி க கடந்த காலங்களை ஒப்பிடும்போது இப்போ எப்படிங்க இருக்குது உங்களோட?
எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வயசு வந்து எனக்கு வந்து அறுபத்தி எட்டாகுது. அறுபத்தி எட்டு ஆகியும் இப்போதைக்கு உள்ள காலங்களில் எத்தனை பேட்டி எடுத்தாலும் மண்பாண்ட தொழிலுக்கு வந்து ரொம்ப முன்னேற்றமாக அடைகிறோம். விநாயகர் சதுர்த்தி, நவராத்திரி, கார்த்திகை விளக்கு இந்த மூன்றுக்கும் வேளாறுகளை நம்பி தமிழ்நாட்டு மக்கள் நம்பி எல்லா பேரும் வாங்கி கொண்டு இருக்கிறார்கள். விநாயகர் சதுர்த்தி ரொம்பவும் சிறப்பாக ஓடிக்கிட்டு இருக்கிற தெய்வ சக்தி உள்ள மண்ணில் தயார் பண்ணி கொடுக்குறோம்.
கண்டிப்பாக பிரீதா, இந்த பகுதியில் வந்து பார்க்கலாம். இந்த பகுதி முழுவதும் சுமார் கீழவாசல் அந்த சா சாலைகளில் வந்து இரு புறங்களிலும் வந்து சுமார் இரநூறுக்கும் மேற்பட்ட அந்த சாலையோர அந்த கடைகள் வந்து அமைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக பார்த்தோம் என்றால் மதுரையில் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு இந்த இந்த பகுதியில் வந்து மா மாட்டுத்தாவணி, பிபி குளம் மற்றும் கீழவாசல், தெற்கு வாசல், அண்ணா நகர் உள்ளிட்ட பகுதிகளில் வந்து அந்த சாலையோரங்களில் அந்த ச சந்தைப்படுத்தப்பட்டு இந்த பூஜை பொருட்கள் வந்து விற்பனை என்பது நடை நடைபெற்று வருகிறது. மதுரையில் ம மலர்கள் மற்றும் காய்கறி சந்தைகளில் அதே போன்று இந்த விற்பனைகளும் நடைபெற்று வருகின்றது. மதுரை மலர் சந்தையில் பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னால் இந்த விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு மல்லிகைப்பூவின் விலை வந்து கிலோ வந்து இரண்டாயிரம் ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது.
அதே போன்று இந்த சாலையோரங்களில் விற்பனை செய்யப்படும் அந்த பூஜை பொருட்களின் விலைகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் என்றால் அந்த வா வாழைக்கொத்து என்பது வந்து ஐம்பது ரூபாய்க்கும், எருக்களம்பூ மாலை வந்து இருபது ரூபாய்க்கும், அதே போன்று அருகம்புல் கட்டு பதினைந்து ரூபாய்க்கும், அந்த மண் விநாயகர் சிலைகள் வந்து எழுபது முதல் இருநூறு ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுகிறது. அந்த பொறி மாதுளை மாதுளைகளையும் விற்பனை செய்யப்படுகிறது. அதே போன்று மாதுளை வந்து கிலோ முந்நூறு ரூபாய்க்கும், ஆப்பிள் கிலோ இரநூறு ரூபாய்க்கும், பொறிக்கடலை வந்து ஒரு படி வந்து இருபது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. அதே போன்று இந்த விழுவம்பழம் அறுபது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகின்றது. தற்போது கூட இந்த பகுதியில் வந்து நம்ம பார்க்கலாம், இந்த விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இந்த விநாயகர் சிலைகளுக்காக வைப்பதற்காக பிரத்யேகமாக அந்த குடை போன்ற அந்த க கலர் க வண்ண வண்ண கலர்களில் இருக்கக்கூடிய அந்த குடை போன்ற அந்த இதுகளும் வந்து விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இந்த அரச மர பிள்ளையார் கோயில் பகுதியிலும் தற்போது அந்த ப பகுதியில் வந்து மக்கள் அந்த விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு அந்த சிறப்பு வழிபாடு நடைபெற்று வருவதும், இதே பகுதியில் எதிர்ப்புறம் வந்து அந்த விநாயகர் சிலை பெரிய ஒரு ஏழு அடி உயரத்திற்கு விநாயகர் சிலைகள் வைக்கப்பட்டு அந்த சிறப்பு வழிபாடும் என்பதும் நடைபெற்று வரும் நிலையில் மதுரையில் மதுரை மாநகர பகுதியில் வந்து அந்த கீழவாசல் பகுதியில் அந்த விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு பூஜை பொருட்களின் விற்பனை வந்து அந்த இறுதி கட்டத்தை எட்டி இருக்கின்றது. பிரீதா.
விநாயகர் சதுர்த்தியையொட்டி மதுரை கீழவாசல் சாலையில் இந்த பூஜை பொருட்களின் விற்பனை களை கட்டி இருக்கின்றது. நேரலையால் நாம் பார்த்தோம். விவரங்களுக்கு நன்றி நாகேந்திரன். திருச்சி பீமநகரில் வைக்கப்பட்டுள்ள விநாயகர் சிலைக்கு பொதுமக்கள் மகா கணபதி பூஜை செய்து வழிபட்டு வருகின்றனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு நேரலையில் இணைந்திருக்கிறார் எமது செய்தியாளர் தீபன். தீபன், தற்பொழுது நாடு முழுவதும் விநாயகர் சதுர்த்தி விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வரக்கூடிய வேளையில் நீங்கள் இருக்கக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய சிறப்புகள் என்னென்ன, பொதுமக்களின் வருகை எவ்வாறாக இருக்கிறது?
வணக்கம் பிரீதா. இன்று விநாயகர் சதுர்த்தி பண்டிகை நாடு முழுவதும் வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. குறிப்பாக தமிழ்நாட்டில் ஆண்டுதோறுமே பல்வேறு பகுதிகளில் விநாயகர் சிலைகளை வைத்து பொதுமக்கள் பூஜை செய்து அது மூன்று நாளுக்கு பிறகு நீர்நிலையில் கரை கரைப்பது வழக்கம். அதே போன்றுதான் இந்த ஆண்டிற்கான விநாயகர் சதுர்த்தி பண்டிகை வெகு விமரிசையாக தமிழ்நாட்டை பொறுத்தவரை கொண்டாடப்பட்டு வருகிறது. குறிப்பாக திருச்சி மாநகரில் பல்வேறு இடங்களில் பொதுமக்கள் சார்பாக ஆங்காங்கே விநாயகர் சிலைகள் வைக்கப்பட்டு இன்று அதிகாலையிலிருந்து சிறப்பு யாகங்கள் பூஜைகள் செய்யப்பட்டு பொதுமக்கள் வ- வ- வழிபாடு நடத்தி வருகிறார்கள். இந்த நிலையில் தற்போது நாம் இருக்கும் இடம் திருச்சி மாநகரக்கூடிய பீமநகர் பகுதியில் இருக்கிறோம். இங்கு வெகு வ- பிரம்மாண்டமாக விநாயகர் சிலை அமைக்கப்பட்டுள்ளது. இது பதினாறு பதினாறு அடி வ- இந்த விநாயகர் சிலைக்கு அதிகாலையிலேயே அஹ், சிறப்பு பூஜை மற்றும் ஆராதனை கா- காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தார்கள். இந்த திருச்சி மக்கள் எவ்வாறாக இந்த விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடி வருகிறார்கள் என்பது குறித்து இப்பகுதியில் இருக்கிற பொதுமக்களிடையே கேட்போம்.
சார் வணக்கம். இப்போ விநாயகர் சதுர்த்தி பண்டிகை வந்து திருச்சியில் மக்கள் எவ்வாறு கொ- கொண்டாடி இருக்காங்க, எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
சார், தமிழ்நாட்டிலேயே வந்து முதல் முதல்ல திருச்சியிலையும் சென்னையில் திருவல்லிக்கேணிலையும் தான் ராமகோபாலன்ஜி அவர்களால் விநாயகர் சதுர்த்தி ஆரம்பித்தார். கிட்டத்தட்ட முப்பத்தெட்டு ஆண்டுகள் ஆகுது, நாற்பத்தஞ்சு ஆண்டுகள் ஆகுது. கிட்டத்தட்ட விநாயகர் சதுர்த்தி தமிழ்நாட்டிலே சிறப்பாக திருச்சி பீமநகரில் ரொம்ப கொண்டாட்டமாக, பெரிய அளவில் கொண்டாட்டமாக இருக்கும். மக்களும் பெரிய அளவில் இந்து விழிப்புணர்வு உணர்ச்சியோடு கொண்டாடுவோம். இதை வந்து நாங்கள் முன்னாடி வந்து ஐந்து நாட்களாக வழிபட்டுக்கிட்டு இருந்தோம். அப்புறம் கோர்ட்டோட இந்த விஷயத்தினால மூன்று நாட்களாக மாற்றிட்டு அது மாதிரி நிகழ்ச்சியை நடத்திட்டு இருக்கோம். காலையில் கணபதி ஹோமம் நடத்துவோம், சிறுவர் சிறுமிக்கான விளையாட்டு போட்டி, இந்துத்துவத்தை பற்றி பேசுகிறது, இது மாதிரி நிகழ்ச்சிகள் மூன்று நாள் அடைஞ்சு கடைசி நாள் பாலகங்காதர திலகர் பால காவேரி இதில் விசர்சனமான ஊர்வலமான நடைபெறும். பிரம்மாண்டமான முறையில் நடக்கும். மக்களோட எழுச்சியான விநாயகர் சதுர்த்தி மற்றும் விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள் அனைவர்களுக்கும்.
அதாவது இந்த பீமநகரில் அமைக்கப்பட்டுள்ள இந்த பிரம்மாண்டமான விநாயகர் சிலைக்கு அதிகாலையிலிருந்து பூஜைகள் நடத்தப்பட்டு தொடர்ந்து இந்த பூஜைகள் மூன்று நாட்கள் நடைபெறும். இதில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்பார்கள். திருச்சியை பொறுத்தவரை இந்த விநாயகர் சதுர்த்தி பண்டிகை என்பது வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. மேலும் எந்த விதமான ஒரு அசம்பாவித சம்பவம் ஏற்படாமல் இருப்பதற்காக திருச்சி மாநகர் முழுவதும் அஹ், போலீசார்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர்.
திண்டுக்கல் மாவட்டம் கோபால சமுத்திரக்கரை அருகே நன்மை தரும் நூற்றி எட்டு விநாயகர் கோயிலில் ஆசிய கண்டத்திலேயே ஒரே கல்லாலான முப்பத்தி இரண்டு அடி உயர சங்கடகர சதுர்த்தி விநாயகர் சிலை உள்ளது. விநாயகர் சதுர்த்தியை ஒட்டி ஐந்து முகம் விளக்கு, லட்சுமி விளக்கு உள்பட ஆயிரத்தி எட்டு விளக்குகளால் சங்கடகர சதுர்த்தி விநாயகர் அலங்கரிக்கப்பட்டு பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இதேபோல கோயிலில் உள்ள நூற்றெட்டு விநாயகருக்கும் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. சேலம் ராஜகணபதி கோயிலில் விநாயகர் சிலைக்கு பால், பன்னீர், இளநீர் உள்பட பதினாறு வகையான திரவங்களை கொண்டு சிறப்பு அபிஷேகம் நடத்தப்பட்டது. தொடர்ந்து ராஜகணபதிக்கு தங்க கவசம் சாத்தப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. விநாயகர் சதுர்த்தியொட்டி ராஜகணபதி கோயிலில் அதிகாலை முதலே நீண்ட வரிசையில் காத்திருந்து பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். கோவை மாவட்டம் சூலூரில் விநாயகர் சதுர்த்தியையொட்டி நடைபெற்ற கண்காட்சியில் கல்லூரி மாணவர்களின் கைவண்ணத்தில் உருவான கணினி விநாயகர், ஏ ஐ விநாயகர் மற்றும் ஆபரேஷன் சிந்தூர் விநாயகர் கவனத்தை ஈர்த்தன. சூலூர் அருகே நீலாம்பூர் பகுதியில் உள்ள தனியார் கல்லூரியில் விநாயகர் சதுர்த்தியையொட்டி மாணவர்கள் வடிவமைத்த விநாயகர் சிலைகளின் கண்காட்சி நடைபெற்றது.
கம்ப்யூட்டர் விநாயகர், வெற்றிலை விநாயகர், ஆபரேஷன் சிந்தூர் விநாயகர், காய்கறி விநாயகர், நவதானிய விநாயகர், சாக்லேட் விநாயகர் மற்றும் ஏஐ விநாயகர் என பல வகையான சிலைகள் காட்சிப்படுத்தப்பட்டன. இந்த கண்காட்சியில் மாணவர்களின் புதுமையான படைப்புகள் அனைவரையும் வெகுவாக கவர்ந்தது. வெற்றி பெற்ற சிலைகளை வடிவமைத்த மாணவர்களுக்கு பரிசுகளும் வழங்கப்பட்டன. பாரம்பரியத்தை நவீன தொழில்நுட்பத்தோடு இணைத்து மாணவர்கள் உருவாக்கிய சிலைகள் அனைவரிடமும் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளன.